ஹே, நரிக்கூட்டம் வேற புதுசாக வீடியோ ரிலீஸ் பண்ணிக்கலாம், பார்ப்போம்.
நாங்க ஒரு நரி கூட்டம்.
குட்டம்மா என்ன பண்ற?
ம். டேய், அண்ணி பிரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்க டிவி பார்க்கட்டும்டா. எந்திரி,
இந்த வீட்டில் நிம்மதியாக டிவி கூட பார்க்க முடியல. ச்சே,
நீ உட்காருமா.
ம். ஏங்க அங்க பாருங்களேன், சந்தானம் காமெடி.
அட்ட பாவீங்களா. ஓ, ஜோடியா சிரிக்கிறீங்களா?
ஏங்க என்ன பண்றீங்க?
ஐயோ. ம்.
என்னாச்சுங்க?
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
காமெடி நல்லா இருக்குல்ல?
ஆமா.
தம்பி கொஞ்சம் கோச்சிக்காம டைனிங் டேபிளில் சிப்ஸ் பாக்கெட் இருக்கு, எடுத்துறீங்களா?
ஆ,
ஏ, அண்ணி கேட்குறாங்களா, போடா.
இவங்கள இதோ போகிறேன், இதோ போகிறேன்.
இவன் பண்றது பாருங்களேன், சிரிச்சு சிரிச்சு வயிறே
அண்ணி சிப்ஸு.
ஆமா.
வலிக்குதுங்க. ம், கொஞ்சம் கோச்சிக்காம தண்ணி மட்டும் ப்ளீஸ்.
டேய், அண்ணி கேட்குறால.
ஆ, இதோ போகிறேன். சை, அட்டா பாவி.
இப்போ கால் வலிக்கலல்ல? ஆ, இப்போ ஓகேவா?
ம்
ம். ஆ, டாக்டர் பார்த்துக்க சொன்னாரா?
ம்,
டேய் தம்பி, ஆம்பளையா பிறந்துட்டு என்னைக்கும் பொம்பளைங்க காலை பிடிக்கூடாதுடா, புரிஞ்சுதா?
ஆ சரிண்ணே. ஆ ஆ புரிஞ்சுது.
ம்.
ம், தூ.
நடந்துக்கிட்டே இருக்க, ஒரே இடத்துல இருக்கலாம்ல, என்ன சொல்ற?
அண்ணா அண்ணா அண்ணா, டைம் ஆகுது.
என்னடா?
நான் என்ன படத்துக்குண்ணா போகலாம்?
ரொமான்டிக் மூவி போலாமேடா.
ஹேய், எப்பவுமே ஆக்ஷன் மூவி தான் பார்க்கலான்னு, இப்போ என்ன ரொமான்டிக் மூவி? சரி சரி, வழியாத.
சரி, இப்போ நம்ம படத்துக்கு போகலாம். ஆ.
ம் சரி போகலாங்க.
ம். டேய் இந்தா, லைட்டு, ஃபேனு, சுவிட்சு, கேஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு வந்துரு.
ஆ,
நான் காராண்ட வெயிட் பண்ணுறேன். ஆமாம், முதல் எந்திரி,
ஆ ஆ இதோ வரேன் வரேன்.
கல்யாணம் பண்ணாலும் பண்ணா இவன் அலும்பல் தாங்கலை.
பார்த்து வா. டே, எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிட்டு சீக்கிரம் வாடா.
வர வர வீட்டு வேலைக்காரனா ஆயிட்டோம்.
புஜி, எதனா பசிக்குதா? எதனா நான் சாப்பிட வாங்கிட்டு வருவா?
இல்லை இல்லை வேணாங்க.
ஹேய் இந்தா.
வேணாமா? ஆ, இந்த கார் எடு.
நான் எப்பவுமே நீ தானே ஓட்ட, இது என்ன புதுசா?
டாக்டர் அண்ணியை பார்த்துக்க சொல்லியிருக்காங்கடா.
அதுக்குன்னு காருக்குள்ளேயுமா?
ஆமாம், போ.
தலையெழுத்து.
இந்த படம் சூப்பராக இருக்கான் தெரியுமா? தெரியுமா?
தெரியும். சரி வீடு பூட்டிட்டீங்களா?
டேய், வீடு புட்டியாடா?
போட்டேன், பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்டா.
ஃபேனு லைட் ஆஃப் பண்ணிட்டியா? கேஸ் ஆஃப் பண்ணிட்டியா?
ம் ம், நீ எப்போ?
டேய் ஏய் நில்றா. டேய்,
நீங்கள் ரொமான்ஸ் பண்ணுறது நான் தான் டிரைவரா? போங்கடா. ம், இனிமேல் வந்தானே செருப்பால் அடி. உனக்கு ஒரு கும்பிடு, உன் பொண்டாட்டிக்கு ஒரு கும்பிடு. ம். ஆ? அண்ணி பசிக்குது அண்ணி, இங்கே வாங்க.
என்ன சாப்பிட்றீங்க தம்பி?
எதுவாக இருந்தாலும் ஓகே.
அப்போ இந்தாங்க, கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வாங்க.
என்ன பார்க்குற? வேலைக்கு போகாம வீட்டில் வெட்டியா தானே இருக்க. ஒழுங்காக கடைக்கு போயிட்டு வா போ.
ம்.
ம்.